ஓம் நம சிவாய. நம் அப்பன் சிவபெருமான் நமக்காகவும் உலக நன்மைக்காகவும் அவருடைய அடியவர்களுக்காகவும் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. அப்படி அவர் புரிந்த திருவிளையாடல்கள்ல மிகவும் பிரசித்தி பெற்ற 64 திருவிளையாடல்கள் அவர் மதுரையில நிகழ்த்தியது. அந்த கதைகளை தான் இப்ப நம்ம கேட்க போறோம். இன்னைக்கு நம்ம கேட்க போறது இரண்டாவது திருவிளையாடல். இந்திரனோட வாகனமான ஐராவதம் இந்திரனுக்காக காத்து நின்றது. கருடனால பாம்பை பிடிக்க முடியும், ஆனா அது பரமசிவன் கழுத்துல இருந்தா கருடனால நெருங்க முடியுமா? அது போலதான் ஊர்ல எத்தனை யானை இருந்தாலும் ஐராவத யானை வெள்ளை நிறம் என்பதால அதற்கு மிகவும் கர்வம். அகம்பாவிகளுக்கு என்னைக்காவது ஒரு நாள் அடி விழுமே, அப்படி ஒரு சோதனை தான் ஐராவத யானைக்கும் ஏற்பட்டது. இந்திரன் தேவலோகம் வந்ததும் இந்திரனை ஏற்றி கொண்டு இந்திரபுரிக்குள்ள அட்டகாசமாக நுழைந்தது. துர்வாசர் என்ற மகரிஷி இருந்தாரு. அவருக்கு ஒழுக்கம் மிக முக்கியம். சிறிது ஒழுக்கமற்ற செயல் செய்தாலோ இல்ல பேசினாலோ கூட மூக்கு மேல அவருக்கு கோபம் வந்துடும். அப்படிப்பட்ட கோபக்காரரிடம் அந்த யானை மாட்டிக்கொண்டது. அன்று துர்வாசர் சிவபெருமான மலர் தூவி வணங்கினாரு. அவரது பக்திக்கு மகிழ்ந்த நம் அப்பன் ஈசன் தன்னோட ஜடையில இருந்த பொற்றாமரை ஒன்றை கீழே விழும்படி செய்தாரு. இறைவன் அந்த பிரசாதத்தை மகரிஷிக்கு கொடுத்தத எண்ணி முனிவர் மிகவும் மகிழ்ந்து அதை எடுத்து தன்னோட கமண்டலத்துல வைத்து கொண்டாரு. இந்திரனை தேவர்கள் ஆரவாரமாக அழைத்து வந்து எல்லோரும் கொண்டாடி கொண்டிருந்தனர் இந்திரனை. இவ்வளவு அடிபட்டும் இந்திரனுக்கு அலட்சிய குணம் மட்டும் மாறவில்லைங்க. மேலும் விருதுராச்சுரனையே வென்று விட்டோமே என்ற மமதையுடன் வந்தார். எதிரே வந்த துர்வாசர் அவன் நீடூடி வாழ வேண்டும் என்ற எண்ணத்துடன் கமண்டலத்துல இருந்த பொற்றாமரைய இந்திரனிடம் கொடுத்தாரு. பிரசாதம் வாங்கும் போது பணிவு வேண்டும் அல்லவா? ஆனால் இந்திரன் சற்றும் பணிவின்றி அந்த தாமரையை அலட்சியமாக வாங்கி அதை யானையோட மத்தகத்தின் மீது வைத்தார். யானை அதை தும்பிக்கையால எடுத்து கால்கள்ல போட்டு மிதித்து விட்டது. துர்வாசர் நெருப்பு பொங்கும் கண்களோட இந்திரனையோ யானையையும் பொசுக்கி விடுவது போல பார்த்தாரு. தேவேந்திரா என்று அவர் கோபத்தில் எழுப்பிய சப்தம் அந்த பிரதேசத்தையே கிடுகிடுக்க செய்தது. விட்டது வினை என்று இங்கு வந்தால் இந்த துர்வாசரிடம் சிக்கிக் கொண்டோமே என்று இந்திரன் நடுங்கினார். அவர் எதிர்பார்த்தபடியே துர்வாசர் சாபமிட்டார். ஏ இந்திரா, கடம்பவனநாதனான எம்பிரான் ஈசனின் பிரசாதத்தையா அலட்சியம் செய்தாய்? அதை மரியாதையுடன் பெற்றிருந்தால் உன்னோட நிலையே வேறு விதமாக இருந்திருக்கும். ஆனால் கேடுகெட்ட இந்த யானையிடம் கொடுத்தாய், அது காலில் போட்டு மிதித்தது. தேவனாகிய நீ பூலோகத்தில் பாண்டிய மன்னன் ஒருவனிடம் தோற்று போவாய். அவனுடைய சக்கராயுதம் உன்னோட தலையில கொய்துவிடும் என்றார். தேவேந்திரனும் தேவர்களும் நடுங்கி விட்டனர். யானையிலிருந்து குதித்த இந்திரன், ஐயனே, அறியாமல் செய்த பிழையை மன்னிக்க வேண்டும். ஏற்கனவே பிரம்மஹத்தி தோஷத்தால பாதிக்கப்பட்டு பல்லாண்டுகள் பூலோகத்துல வாடி கிடந்த நான் மீண்டும் பூலோகம் செல்வதா? அதிலும் ஒரு மானிடனிடம் தோற்று போவதா? ஐயோ, இதைவிட வேறென்ன கொடிய தண்டனையை நான் பெற முடியும்? தவங்களில் சிறந்தவரே, என்னை மன்னியும் என்றார் இந்திரன். தேவர்கள் எல்லாருமே அவங்களோட கிரீடங்கள் தலையில பதியும்படி அவர் கால்ல விழுந்து கிடந்தனர். துர்வாசர் இது கண்டு மனம் மாறினார். கோபம் உள்ள இடத்தில் தானே குணமும் இருக்கும். அவர் இந்திரனிடம், இந்திரா, கொடுத்த சாபத்தை திரும்ப பெற இயலாது. இருப்பினும் பாண்டிய மன்னன் பயன்படுத்தும் சக்கராயுதம் உன் தலையை கொய்ய வரும்போது அது உன் கிரீடத்தை மட்டும் பறித்து செல்லும் நிலை வரும். தலைக்கு வருவது தலைப்பாகையோடு போகும் என்றவர் யானையை பார்த்தார். ஏ ஐராவதமே, பெரியவர்களிடம் பணிபுரிபவர்கள் தங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்பதற்கு உன்னோட வாழ்க்கை இந்த உலகத்துக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். உன் வெள்ளை நிறம் அழிந்து போகும். தேவலோக யானையான நீ பூலோகம் சென்று காட்டுக்குள் பிற யானைகளுடன் கலந்து புழுதி படிந்து 100 ஆண்டு காலம் திரிவாய். பின்னர் எந்திர லோகத்தை அடைவாய் என சாபமிட்டார். வெள்ளை யானை கண்ணீர் வடித்தது. பின்னர் அது பூலோகம் வந்து பல இடங்களிலும் சுற்றி திரிந்தது. ஒரு வழியாக 100 ஆண்டுகள் கடந்தன. பல வனங்களில் சுற்றிய அந்த யானை கடம்ப வனத்துக்குள் புகுந்தது. அதுவே இந்திரனால் உருவாக்கப்பட்ட மதுரை எம்பதி, அதாவது மதுரை கோவில். அங்கிருந்த சொக்கலிங்கத்துக்கு அது பொற்றாமரை குளத்திலிருந்து தும்பிக்கையால தண்ணீர் எடுத்து வந்து அபிஷேகம் செய்தது. தங்கத் தாமரைகளை பறித்து வந்து தூவி வழிபட்டது. அந்த யானையின் மீது இரக்கம் கொண்ட சொக்கநாதர் அதன் முன் தோன்றினார். ஐராவதமே, நீ செய்த சிவ அபச்சாரம் நீங்கியது. நீ இந்திரலோகம் திரும்பலாம் என்றார். யானை சிவனிடம், எம்பெருமானே, இந்த வனத்தின் அழகில் நான் மெய்மறந்து விட்டேன். மேலும் தங்களை பிரிய எனக்கு மனமில்லை. தங்களை விட எனக்கு ஒன்றும் தேவலோகம் பெரிதில்ல. அதனால நான் இந்த வனத்திலேயே இருக்கிறேனே. தங்கள் விமானத்தை, அதாவது கருவறைக்கு மேலுள்ள கோபுரம் போன்ற அமைப்பு, அது தாங்கக்கூடிய யானைகள்ல ஒன்றாக என்னையும் ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்றது. சிவபெருமான் அந்த யானையிடம், ஐராவதமே, இந்திரன் எனது பக்தன். அவனை சுமந்தால் என்னையே சுமப்பது போலாகும்.
நீ இந்திர லோகத்திற்கே செல் என்றார். மேலும் அதன் சுய வடிவத்தையும் தந்தார். அந்த யானைக்கோ கடம்ப வனத்தை விட்டு செல்ல மனமே இல்லை. அது கடம்ப வனத்தின் ஒரு பகுதிக்கு சென்று அங்கிருந்த ஒரு லிங்கத்திற்கு பூஜை செய்து அங்கேயே தங்கிவிட்டது. வெள்ளை யானை வந்து தங்கிய அந்த இடத்துக்கு அதன் பெயரான ஐராவத நல்லூர் என்று அமைந்தது. அதன் பிறகு இந்திரன் அந்த யானை பற்றி அறிந்து வந்து அதை அழைக்க வந்தார். சிவபெருமானிடம் யானையின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில தான் எழுப்பிய அந்த விமான தன் பெயரால் இந்திர விமானம் என அழைக்கப்பட வேண்டும் என்றும், வெள்ளை யானை தன்னை தாங்குவது போல அந்த விமானத்தையும் ஐராவதமே 8 வடிவங்கள்ல தாங்குவது போன்ற தோற்றம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படியே 8 வெள்ளை யானைகள் மதுரை சொக்கநாதரின் விமானத்தை தாங்கியுள்ள காட்சியை இப்போதும் காணலாம். இவ்வாறு நம் ஈசன் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. நாம் அதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஈசனின் அருளை உணரலாம். ஓம் நம சிவாய. எங்கும் நம சிவாய, எதிலும் நம சிவாய, என்னிலும் நம சிவாய, உங்களிடமும் நம சிவாய, அனைத்திலும் நம சிவாய.